பிரதமர் narendramodi பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைக்க தனது சொந்த மாநிலமான குஜராத்திற்கு சென்றுள்ளார். வதோதராவில் நடந்த பேரணியில் பிரதமர் மோடிக்கு நம் நாட்டின் ராணுவ கர்னல் அதிகாரியான சோஃபியா குரேஷியின் குடும்பத்தினர் பூக்கள் தூவி வரவேற்றது அனைவரையும் நெகிழ வைத்தது. பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைக்க பிரதமர் narendramodi தனது சொந்த மாநிலமான குஜராத்தில் இரண்டு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். இந்த சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக பிரதமர் மோடி குஜராத்தின் வதோதராவில் காரில் நின்று பேரணி சென்றார். அப்போது பாஜகவினர் பொதுமக்கள் என குவிந்து பிரதமர் மோடிக்கு உற்சாகமாக வரவேற்பு கொடுத்தனர். இந்த வரவேற்பு சமயத்தில் ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் நடைபெற்றது. நம் நாட்டின் ராணுவ அதிகாரியாக இருக்கும் கர்னல் சோஃபியா குரேஷியின் குடும்பத்தினர் திரண்டு வந்து பிரதமர் மோடி மீது மலர் தூவி வரவேற்பு கொடுத்தனர். சோஃபியா குரேஷியின் தாய் ஹலீமா பீபி, தந்தை தாஜ் முகமது குரேஷி, சகோதரி சைனா சன்ட்ரா, சகோதரர் சஞ்சய் குரேஷி உள்ளிட்டவர்கள் வந்து பிரதமர் மோடியை மலர் தூவி வரவேற்றனர். கர்னல் Sofiya Qureshi யார் என்றால் நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த மோதலின் போது அதிக கவனம் பெற்றவர். அதாவது இரு நாடுகள் இடையிலான போரின் போது நம் நாட்டின் வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரியுடன் சேர்ந்து இரண்டு பெண் அதிகாரிகள் பத்திரிகையாளர்களை சந்தித்து கள நிலவரம் பற்றி விளக்கம் அளித்தனர். அதில் ஒருவர்தான் ராணுவ கர்னல் Sofiya Qureshi. இந்த கர்னல் Sofiya Qureshi என்ற ராணுவ அதிகாரி யார் என்றால் எக்ஸசைஸ் போர்ஸ் எயிட்டீன் என்ற பன்னாட்டு ராணுவ பயிற்சியில் இந்திய ராணுவ குழுவை வழிநடத்திய முதல் பெண் என்பதும், பாகிஸ்தானுக்கு எதிரான மோதலின் போது மக்களுக்கு புரியும்படி விவரங்களை பொறுமையாக எடுத்து கூறியவரும் ஆவார். பிரதமர் மோடியுடன் நல்ல சந்திப்பை நடத்தியதாக நாங்கள் நினைக்கிறோம். பெண்களுக்கு அதிகாரம் வழங்க பிரதமர் மோடி பணிகளை மேற்கொண்டு வருகிறார். சோஃபியா என்னுடைய இரட்டை சகோதரி. அவள் நாட்டுக்காக ஏதாவது செய்யும் போது அது அனைவருக்கும் உத்வேகம் தருகிறது. இனி சோஃபியா என் சகோதரி அல்ல, இந்த நாட்டுக்கான சகோதரி என்று பெருமையாக கூறினார். சோஃபியா குரேஷியின் தாய் ஹலீமா பீபி கூறுகையில், பிரதமர் மோடியை சந்தித்ததில் மகிழ்ச்சி. பெண்களான இந்த நாட்டின் சகோதரிகள் அனைவரும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையால் ஹாப்பியாக உள்ளனர் என்றார். இதுபற்றி சோஃபியா குரேஷியின் தந்தை தாஜ் முகமது குரேஷி கூறும்போது, பிரதமர் மோடி எங்களை அங்கீகாரம் செய்தார், அவர் எங்களை வாழ்த்தினார், நாங்களும் அவரை வாழ்த்தினோம் என்றார். சோஃபியா குரேஷியின் சகோதரர் சஞ்சய் குரேஷி பேசும்போது, இது சிறந்த தருணமாக இருக்கிறது. நாங்கள் பிரதமர் மோடியை முதன்முறையாக பார்த்திருக்கிறோம். எங்களை பார்த்ததும் பிரதமர் மோடி சைகை செய்து வரவேற்றார். என் சகோதரிக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய நமது ராணுவத்திற்கும் இந்திய அரசுக்கும் நான் நன்றி கூறுகிறேன். பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக பயங்கரவாதிகளை பழிவாங்கும் நடவடிக்கையில் என் சகோதரி இருப்பதை விட வேறு என்ன சிறப்பு வேண்டும் என பூரித்து போனார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.